சன்மார்க்கம் சகல கலை புராணம் வேதம் சாத்திரங்கள் சமயங்கள் தாம் பல உணர்ந்து தாம் பலவும் உணர்ந்து பன்மார்க்க பொருள் பலவும் கீழாக மேலாம் பதி பசு பாசம் தெரிந்து பரமசிவனை காட்டும் நன்மார்க்க ஞானத்தை நாடி ஞான நேயமுடு ஞாதிருவும் நாடாவண்ணம் பின்மார்க்கச் சிவன் உடனாம் பெற்றி ஞானப் பெருமை உடையோ சிவனை பெறுவர் கானே. இங்க சொல்லும் பொழுது மேல அவ்வளவு கடினமான குறிப்புகள் சொல்லப்பட்டன. இங்க சொல்றார் பாருங்க, ஞானம் என்பது என்ன ரொம்ப எளிமையா சொல்லிட்டார். சன்மார்க்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா சகல கலை புராணம் வேதம் சாத்திரம் சமயங்கள் தாம் பலவும் உணர்ந்து, என்னென்ன நெறிகள் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் கடந்த கால பிறப்புகளிலேயே கடந்து வரணும். நாமெல்லாம் எல்லா நெறியும் கடந்து தான் இன்னைக்கு இங்க வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத உணரணும். புறச்சமய நெறி நின்று அகச்சமயம் புக்கு, அப்புறம் சுருதி வழி உழன்று ஆச்சிரமத்துறை அடைந்து, அப்புறம் அதுல படிப்படியா படிப்படியா வந்துதான் இங்க நம்ம வரணும். அதனால அந்த வகையில் ஞானம் என்ற இடத்துக்கு வருதல் என்பது இன்னைக்கு நம்ம இடத்துக்கு வரோம் அப்படின்னா கடந்த காலங்களை அந்த பயிற்சியை அதெல்லாம் ஏற்கனவே கடந்திருந்தா தான் இப்ப வர முடியும். நீங்க முந்தைய பிறப்புகளில் அத்தகைய ஒன்றை சாதிக்கவில்லை என்றால் இன்னைக்கு அறிவு அந்த இடத்துல வந்து நிற்காது. அப்ப இங்க சொல்றார், ஞான நெறியாவது ச பல்வகையான கலைகள், புராணங்கள், மறைகள், சமய நூல்கள், சமய முறைகள், சமய கொள்கையில் எல்லாவற்றையும் ஆராய்ந்து காலப்போக்கில் அவற்றை கழித்து, பல்வேறு வகையான நெறிமுறைகள் அவற்றையெல்லாம் கடந்து என்ன செய்யினாரு? முப்பொருள் உண்மையை உணர்ந்து. நீங்க இத்தனை பாடம் எங்க வரணும்? பதி, பசு, பாசம். இதை தெரிஞ்சுக்கணுங்க. பதி எல்லாவற்றை விட மேலானவன், பசு பதியை பெற வேண்டியது, பாசம் அந்த பதியை பசு பெறுவதற்கு தடையாக இருப்பது. அப்ப அந்த முப்பொருள் உண்மையை நீங்க தெரிந்து கொள்ளணும். அதனால நமக்கு சிவப்பிரகாசம் படிக்கும்போது சகல கலை வேத ஆகமம் யாவையினும் கருத்து பதி பசு பாசம் தெரித்தல். பதி பரமே, பதிதான் பரம். இருப்பதில் மேலானது எதுன்னு கேட்டீங்கன்னா பதிதான் மேலானது அப்படின்னு பதிமூணாவது பாட் சிவப்பிரகாசத்துல அறிவுறுத்தினார் உமாபதி சிவம். அதனை நினைவில் கொள்ளலாம். எனவே எவ்வளவு நீங்கள் படித்தாலும் மூணு பொருளை உணர்ந்து கொள்ளணும். நமக்கு மேல ஒரு தலைவன் இருக்கிறார், நாம் பசு. நாம எங்க இருக்கிறோம்? பாசத்துல இருக்கிறோம். பாசத்தை விடணும், பதிய பெறணும். இதுதாங்க ஞானம். இது இந்த இந்த பிறவில உங்கள் அறிவில் அது வந்து நிற்கணும். இதை நீங்க உணர்ந்து கொண்டா நீங்க ஞான நெறியை நோக்கி வந்துடலாம். அப்ப அந்த சமயம், விசேடம், பூசை, யோகம் இதெல்லாம் இது இது எல்லாமே கொண்டு வந்து எங்க விடும் அப்படின்னு கேட்டா, பதி என்கிற ஒருவன் இருக்கிறான், பசு என்று ஒன்று இருக்கிறது, பாசம் என்று இருக்கிற உண்மையை கொண்டாந்து அந்த இடத்துல கொண்டாந்து விடும். நீங்க இப்ப நீங்க அந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா, வந்தா மட்டும் இல்லை, அதுல நீங்க நிற்பீர்களானால் கடந்த காலத்திலே இதெல்லாம் கடந்து வந்துட்டீங்கன்னு அர்த்தம். எது பல பிறவிகள்ல அதையெல்லாம் நம்ம கடந்து வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத குறிப்பாக உணர்ந்து கொள்ளலாம். அதான் இங்க சொன்னாரு, அவற்றையெல்லாம் கழித்து முப்பொருள் உண்மை உணர்ந்து தெளிதற்குரிய சிவஞானத்தை பெற்று அறிவு அறிவோன் அறியும் பொருள் வேறுபடுத்து உணராது. இதுதான் நம்ம சொல்லுவோங்க, காண்பவன் காணப்படும் பொருள் காட்சி. காண்பவன் ஆன்மா ஞாதிரு. என்ன காணும்? ஞானத்தை கொண்டு. யாரை காணும்? ஞானத்தின் வடிவமா இருக்கு இறைவனை காணணும். எனவே நாம காண்பவன் ஆன்மா, காணப்படும் பொருள் என்பது சிவம், காட்சி என்பது ஞானத்தின் வழி. இந்த மூணு வேறு வேறா இருக்கக்கூடாது, மூணு ஒன்னா. உலகத்துல காட்சி என்பது வேறு, அருள்ல காட்சி என்பது வேறு. நீங்க உலகத்தை பொறுத்த வரைக்கும் நான் அப்படின்னா முதல்ல என்ன நான் பார்க்கணும், என்ன உணரணும். இப்ப நான் எந்த விடயத்தை நுகர்கிறேனோ அந்த கருவி எனக்கு அறிவில் நிற்கும். நான் பேசுகிறேன், நீங்க கேட்குறீங்கன்னா நீங்க கேட்டுக்கொண்டிருப்ப செவி வழியாக. எதை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம்? சிவப்பிர Sidhiyaar என்கிற நூலை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்ப நான் எங்க இருக்கிறேன்? வகுப்புல இருக்கிறேன். என்ன கேட்டுக்கொண்டு இருக்கிறேன்? Sidhiyaar என்கிற நூலை செவியில கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது இது உலக விடயம். நானு, காது, சப்தம். இதுவே ஒரு காட்சி பொருளா இருந்துச்சுன்னா நானு, என் கண்ணு, கண்ணின் வழி காட்சி. இப்ப மூணு பொருள் இருக்குது. நான் பார்க்கறேன், என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற? இதோ இந்த பூக்கள் ரொம்ப அழகா இருக்கு, பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த வரைபடம் ரொம்ப நல்லா இருக்குது, பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்ப நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். அப்ப நான் முத தெரியணும், என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? பார்த்து கொண்டு இருக்கிறேன். அப்படிங்கும்போது எப்படி பார்க்கிற? கண்ணின் வழி.
இது உலகியல் விடயத்துக்கு சரி. நான் காண்பவன், காணப்படும் பொருள் ஒரு சிற்பம் அல்லது ஓவியம், எதன் வழியாக? கண்ணின் வழியாக. எனவே காட்சியே ஆயிப்போச்சு. இதுவே இறைவனை நோக்கி திருப்புனீங்கன்னா, நான் இப்பொழுது இறைவனை பார்த்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னா அது சுத்த பொய். ஏன்? பார்க்கலாம், பார்த்து கொண்டிருப்பதை சொல்ல முடியாது. ஏன்? சொல்லும் போது பார்க்க முடியாது, பார்க்கும்போது சொல்ல முடியாது. ஏன் அப்படி சொல்றீங்க? நான் என்பதை நான் எப்ப என்னை இழக்கிறேனோ அப்பதான் வா என்பதே தோன்றும். அதாவது திருவருள் தோன்றி நிற்கும். நான் என்னை இழக்கும் போது நான் என்பதை என்னை விட்டுடும், நான் என்னை மறந்துடணும். அப்ப என்னை விட்ட பிறகுதான் வகரம் தோன்றும். வகரத்தோடு இந்த யா போய் கூடி நிற்கும் போது வா ஓடு கூடிய யா என்னவா நிற்கும்? யாவா நிற்காது, அருளாவே நின்னுடும். அப்ப அருளா நிற்கும் போதுதான் சிவம் புலப்பட்டு நிற்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? சிவத்தை அருளின் வழி கண்டு கொண்டு இருப்பான், தரிசித்து கொண்டு இருப்பான், ஆனந்தத்தை அனுபவித்து கொண்டு இருப்பான். ஆனவ அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கலாம்ங்க. நான் இப்பொழுது சிவத்தை கண்டு சிவானந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல இயலாது. அப்படி யாராவது சொன்னாங்கன்னா அதை நம்பிடாது. ஏன்னா அது சொல்லுக்கு வாராது. இன்னும் ரொம்ப எளிமை. நான் தூங்குகிறேன்னு யாராவது சொன்னா நம்புவீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிற? தூங்கிட்டு இருக்க. அப்பவே உங்களுக்கு தெரியுது இல்லையா, தூங்கி கொண்டு இருந்தா சொல்ல முடியாது, சொல்றோம்னா தூங்கலைன்னு அர்த்தம். ஒரு உறக்கத்தையே நீங்க அனுபவிக்கும் போது சொல்லுக்கு வாராதுன்னா இது பேரானந்தமாகிய உறக்கம். அது இங்கேயும் உறக்கத்துல நம்மளை மறந்துட்டோம், அங்கேயும் நம்மளை மறப்பதுதான், ரெண்டும் மறப்பதுதான். ஆனா இது அறியாமை, அது ஆனந்தம். ரெண்டுலையுமே நம்மளை நாம யாரும் தெரியாது. ஆனா ரெண்டு இடத்துலயும் என்ன இருக்குது? இங்க அறியாமையோடு கூடி இருளா கிடக்கிற நிலை ஒண்ணு இருக்கிறது. அந்த அருளோடு கூடி அருளை அனுபவிக்கிற அனுபவம் நிகழ்கிறது. ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குதுங்க, ரெண்டும் ஒன்றல்ல. எனவே இன்பத்தை உயிர்கள் துய்க்கலாம், ஆனா அந்த துய்க்கும் போது சொல்லுல கொண்டாந்து காட்ட இயலாது. எனவே சிவஞான செய்தியை சொல்லும் போது காண்பவன், காணப்படும் பொருள், காட்சி மூன்றும் வேறு வேறா இருக்கக்கூடாது, மூன்று ஒன்றாவே இருக்கணும். காண்கிற சிவம் என்கிற பொருளை சிவத்தின் அருளை கொண்டு சிவமான் தன்மையில் இருக்கிற உயிர் தான் காணும். இங்க சிவமான் தன்மையை பெறாம சிவ காட்சி இல்லை, சிவ தரிசனம் இல்லை, சிவானந்தம் இல்லை.
அதைத்தான் இந்த கடைசி வரியில சொன்னார், மூன்றும் ஒன்றாக நிற்க வேண்டும். அப்ப காண்பவன் காணப்பொருள் காட்சி, அதான் அறிவு, அறிவோன் அறியும் பொருள் வேறுபடுத்து உணராது சிவபெருமானோடு இரண்டரக் கலந்து மெய் அன்பினால் வழிபட்டு நிற்கும் நன்னெறியாகும். இந்நெறியின் பயன் பரமுத்தியாகும், முடிந்த முத்தி. அதுக்கு மேல இன்னொரு முத்தி நம்ம Saiva Sidhantham த்துல இல்லை. எனவே இவ்வாறு நிற்கக்கூடியவர்கள் வீடு பேற்றினை பெறுவார்கள். அப்ப நாலு மார்க்கத்தை சொல்லிட்டாரு, நாலுக்கு நாலு பயன் சொல்லிட்டார். சரியைக்குரிய பயன் அப்படின்னா சிவலோகத்தில் இருத்தல், கிரியைக்குரிய பயன் சிவபெருமானுக்கு பக்கத்தில் இருத்தல், யோகத்துக்குரிய பயன் சிவபெருமானை போல இருத்தல், ஞானத்தின் பயன் சிவனோடு கலத்தல். இப்ப நாளை சொல்லிட்டார். இனி